பாராளுமன்றில் 2000 ரூபாய் உயர்ந்த உணவின் விலை. தேங்காய்ச்சில் இறக்குமதிக்கு அனுமதி. 18 வயதிற்கு மேற்பட்ட அனைத்து பிரஜைகளையும் வாக்காளர் பட்டியலில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை. இந்தியாவிலிருந்து 104 கிலோ கேரள கஞ்சாவை படகுகளில் கடத்தி வந்த மூவர் கைது. இன்று முதல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் உணவுக்காக 2000 ரூபாய் பணத்தை செலுத்த வேண்டும். பாராளுமன்றத்தில் உணவுப் பொருட்களின் விலை உயர்வு இந்த மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்தாலும் இந்த மாதத்திற்கான பாராளுமன்ற அமர்வு இன்று கூடியதால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் உணவுக்கான குறித்த கட்டணத்தை செலுத்த வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்களின் உணவிற்காக நாளாந்தம் வசூலிக்கப்படும் பணம் 2000 ரூபாவாக உயர்த்துவதற்கு பாராளுமன்ற சபை குழுவில் கடந்த 23ஆம் தேதி தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி பாராளுமன்ற உணவகத்தில் காலை உணவின் விலை 600 ரூபாவாகவும் மதிய உணவு 1200 ரூபாவாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. ஒரு கோப்பை தேநீரின் விலை 200 ரூபாய். இந்த புதிய விலைகள் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. 200 மில்லியன் தேங்காய்களுக்கு சமமான கொள்ளளவை கொண்டுள்ள தேங்காய்ச்சில் சார்ந்த உற்பத்திகளையும் மற்றும் தேங்காய் எண்ணெய் உற்பத்திக்கு தேவையான உலர் தேங்காய்ச்சில் துண்டுகளையும் இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பிப்ரவரி 3, 2025 அன்று நடைபெற்ற அமைச்சரவையில் கைத்தொழில் மற்றும் தொழில்முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் மற்றும் பெருந்தோட்டம் மற்றும் சமூக கட்டமைப்பு வசதிகள் அமைச்சரும் இணைந்து சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையினால் இவ்வாறு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. நாட்டில் தெங்கு உற்பத்தி போதுமான அளவு இன்மையினால் உள்நாட்டு நுகர்வுக்காக சந்தையில் ஏற்பட்டுள்ள தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக தற்காலிக உள்நாட்டு தேங்காய் உள்நாட்டு தெங்கு உற்பத்தியை அதிகரிப்பதற்காக இயலுமாகும் வகையில் தேங்காயை மூலப்பொருட்களாக கொண்டு இயங்கக்கூடிய தொழில்துறையை தேவையான தேங்காய்ச்சில் மற்றும் தேங்காய்ச்சில் சார்ந்த ஏனைய மூலப்பொருட்கள் தற்போது நடைமுறையில் உள்ள சட்ட ரீதியான ஏற்பாடுகளுக்கு இணங்கி துரிதமாக இறக்குமதி செய்யக்கூடிய இயலுமையை குறித்த தரப்பினர்களுடன் கலந்துரையாடி அதற்கான பொறிமுறையை தயாரிக்குமாறு கடந்த ஜனவரி மாதம் 27ஆம் தேதி அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சின் செயலாளருக்கு ஒப்படைக்கப்பட்டது. அதற்கமைய விவசாய திணைக்களம், தெங்கு ஆராய்ச்சி நிறுவனம், தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை, தாவர தொற்று பாதுகாப்பு சேவை மற்றும் இலங்கை தரநிர்ணய கட்டளைகள் நிறுவனம் இணைந்த குளிரூட்டப்பட்ட தேங்காய்ச்சில் மற்றும் உலர் தேங்காய்ச்சில் துண்டுகள், தேங்காய் பால், தேங்காய் பால்மா மற்றும் பதனிடப்பட்ட தேங்காய்ப்பூ போன்றவற்றின் இறக்குமதிக்கு ஏற்புடைய வழிகாட்டி ஒன்று தயாரிக்கப்பட்டு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழிகாட்டியை கடைபிடித்து கரித்த பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதற்கு அமைச்சரவையினால் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. 18 வயதிற்கு மேற்பட்ட அனைத்து பிரஜைகளையும் வாக்காளர் பட்டியலில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
18 வயதிற்கு மேற்பட்ட அனைத்து பிரஜைகளையும் வாக்காளர் பட்டியலில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வாக்காளர் பதிவு நாள் என்பதால் அந்த நாளில் தாங்கள் வசிக்கும் முகவரிக்கு ஏற்ப வாக்காளரின் பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளடக்கப்படும் எனவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். 2007ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 31ஆம் தேதியன்று அல்லது அதற்கு முன்னதாக பிறந்தவர்கள் 2025ஆம் ஆண்டின் பிரதான வாக்காளர் பட்டியலில் இணைவதற்கு தகுதியுடையவர்கள் ஆவர் என்று அவர் தெரிவித்துள்ளார். வாக்காளர் தொடர்பான கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படும் திகதியில் 18 வயதில் நிரம்பியவர்களாக இருத்தல் மற்றும் இலங்கை பிரஜையாக இருத்தல் ஆகிய இரண்டு விடயங்கள் பிரதான காரணங்களாக கருத்தில் கொள்ளப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை தற்சமயம் தமது முகவரியை மாற்றியுள்ள வாக்காளர்கள் 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலிலிருந்து தங்களது பெயரை நீக்கிவிட்டு 2025ஆம் ஆண்டுக்கான பட்டியலை பெயரை இணைத்துக் கொள்ள முடியும் எனவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கான விண்ணப்பத்தினை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் இணையதளத்திலிருந்து தரவிறக்கம் செய்து அதனை பூரணப்படுத்தி கிராம உத்தியோகத்தரிடம் சமர்ப்பிப்பதன் மூலம் தங்களது பெயரை 2025ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலில் இணைத்துக் கொள்ள முடியும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் இருந்து சட்டவிரோதமாக கேரள கஞ்சாவை 2 படகுகளில் கடத்தி வந்த 3 இளைஞர்கள் யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் இன்று புதன்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் யாழ்ப்பாணம் உதயபுரம் கடற்பரப்பில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். உதயபுரம் பகுதியைச் சேர்ந்த 24, 25, 27 வயதான 3 இளைஞர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து 104 கிலோகிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபர்களை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.